இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் மூலமாக தொண்டர்கள் தேர்தல் முறையில் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற சட்ட விதியை உருவாக்கினார்கள். மற்ற சட்ட விதிகளை மாண்புமிகு புரட்சித் தலைவர் உருவாக்கினார்கள். சில சில திருத்தங்களை சில சட்ட விதிகள் திருத்திக் கொள்ளலாம் அல்லது மாற்றம் செய்து கொள்ளலாம் என்ற விதியும் அதற்கு இருக்கிறது. ஆனால் நம்முடைய தொண்டர்கள் அவர்களுடைய அடிப்படை உரிமையான கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவர்களை தொண்டர்கள்தான் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்படுகின்ற விதியை எந்த காலத்திலும் திருத்தம் செய்யவோ மாற்றம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று சட்ட விதி இருக்கிறது. ஒரு சாதாரண தொண்டன் கூட வேட்புமனுவை வாங்கி நாமினேஷனை ஃபில் பண்ணி கொண்டு கொடுத்துடலாம், போட்டியிட உரிமை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும் என்றும் பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்றும் தேர்தலில் போட்டியிடுவர் ஐந்து ஆண்டுகளும் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்ட விதியை உள்ள பூத்துட்டாங்க. ஆக புரட்சித் தலைவர் கொண்டு வந்த அந்த சட்ட விதிக்கு, அடிப்படை சட்ட விதிக்கு காலிலே போட்டு மிதிக்கப்பட்டிருக்கிற நிலைமை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி உருவாக்கப்பட்டது. இதை எதிர்த்துத்தான் பறிக்கப்பட்ட தொண்டர்கள் உரிமையை மீட்டெடுக்கிற மீட்பு குழுவாக தான் நாங்கள் இப்பொழுது tamilnadu முழுவதும் தொண்டர்களுடைய மனநிலையை அறிந்து இன்றைக்கு சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே நான் மீட்டிங்கில் பேசியிருக்கிறேன். ஏதாவது பேச பேசாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
சட்ட போராட்டங்களுக்கு
இந்த பதினஞ்சு பதினஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மாவட்டங்களுக்கு சென்று வருவாய் மாவட்டங்களுக்கு அங்கங்கே கூட்டம் முடித்து நிருபர்கள் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க. அதுக்குரிய பதிலெல்லாம் சொல்லியிருக்கிறோம். திரும்ப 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 நிருபர்கள் கேட்ட கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறார். திரும்ப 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 நான் சொன்ன பதிலே சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால் அதையெல்லாம் தவிர்த்து புதிதாக ஏதாவது கேள்வி இருந்தால்
கடந்த தேர்தல்லாம் வந்து வெற்றி வீ- வீதம்ன்றது ஒரு சொற்பமான விகிதத்திலேயே இருக்கு. ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அந்த மாதிரி இருக்குது. இப்படி இரண்டு அணியா இருக்கும் பொழுது கடைசி வரைக்கும் அதிமுக ஆட்சிக்கே வர முடியாத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும்.
நல்ல நல்ல கேள்வி நீங்கள் கேட்டீங்க. இதைத்தான் நாங்கள் தர்ம யுத்தம் ஆரம்பித்த பொழுது மூன்று நான்கு பிரிவுகளாக இருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டால்தான் வெற்றி அடைய முடியும் என்ற கருத்தை திரும்ப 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 நான் சந்திக்கின்ற இடத்தெல்லாம் போகின்ற இடத்தெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தேன். எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஆதரவு தரவில்லை. என்னால் முடியும், நான் ஒருவன் பொதுச்செயலாளராக வந்தால் வெற்றி அடைய முடியும் அனைத்து தேர்தல் என்று தனக்குத்தானே ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டு அவர் சொல்லிக் கொண்டு வந்தார். அவர் சந்தித்த முதலமைச்சர் சந்தித்த பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பின்னால் சந்தித்த அத்தனை தேர்தலும் தோல்வியில் தான் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற பல பிரிவுகள் ஒன்று சேர்ந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும்.
நீங்க அப்படியே இணைத்து சசிகலா, டிடிவி தினகரன் இவர்களோட இணைத்து மாநாடுகள் செல்வதற்கான திட்டங்கள் இருக்குதா?
ஏற்கனவே கொள்கை ரீதியாக டிடிவி தினகரனுக்கும் எங்களுக்கும் உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. சின்னம்மா அவர்களுக்கும் அந்த உடன்பாட்டிற்கு அவர்கள் சொல்லுகிற உடன்பாட்டுக்கு நாங்கள் ஏற்றுக்கொண்டு இணைந்து செயல்பட காத்திருக்கிறோம். அது சின்னம்மா அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும்.
அதாவது உங்கள் முதுகுல ஏறி பயணம் செஞ்சு பதவி வாங்கி, குறிப்பா சொல்லணும்னா கே பி முனுசாமி மாரி ஆட்கள் உங்களை வந்து உங்களோட பயணித்ததை நான் வந்து ரொம்ப எனக்கு
என்னை காட்டிலும் நீங்கள் சொன்ன நபர் கட்சி உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
அவருக்கு நீங்க வந்து முறையா வந்து நீங்க பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி உங்க தொண்டர்களுக்கே ஒரு சிறிய வருத்தம் இருக்கிறதா சொல்றாங்க.
பதில் பதிலடி நம்ம இணை ஒருங்கிணைப்பாளர் சொன்னாரு, கூடவே இருந்து வந்து சொன்னாங்க அவர்கள்.
நீங்க சொல்லணுங்கிறது தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
ஏங்க
நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் உங்களோட தொண்டர்கள் எதிர்பார்க்கறாங்க.
இல்ல,
அவரால் அவரால் வளர்க்கப்பட்டவர் கே பி முனுசாமி அவர்கள். அவருடைய தகுதிக்கு அவருக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை.
அதாவது அண்ணனால் இந்த பதவிக்கு வந்தார். தர்ம யுத்தம் ஆரம்பிக்கலைன்னா அவர் அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும். தர்ம யுத்தத்தினால அவர் துணை ஒருங்கிணைப்பாளர் வந்தார். வந்தவர் அவர் முதலமைச்சரானவனா அதிகாரம் வந்தவொடனே அவரோட ரகசிய தொடர்பை வச்சு கடைசி நேரத்தில் கடைசி குத்து அவர் தான் குத்துனாரு. அது
முதல் குத்து அவர்தான், கடைசி குத்து அவர்தான்.
இணைப்புக்கு சாத்தியமா? இணைந்து செயல்பட தயாரா?
இணைந்து செயல் இணைந்து பல பிரிவுகளாக இருக்கின்ற புரட்சி தலைவருடைய தூய தொண்டர்கள், அம்மாவுடைய தூய தொண்டர்கள் இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறார்கள். தாங்கள் தான் நடத்துவோம், எல்லாரும் இணைந்து நடத்திட்டு இருக்காங்களா, அவங்க தான் கொண்டு வர முடியும்.
நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு எதிராகவே புதிய புதிய சட்டங்களை அவங்க உருவாக்கி உங்களை வெளியே தரணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய மனசுல ஒரு
கெட்ட எண்ணம்னு சொல்லுங்க, கெட்ட எண்ணம்னு சொல்லுங்க, கெட்ட எண்ணம்னு சொல்லுங்க.
கெட்ட சார்.
அதை சொல்ல மாட்டீங்க, அதை சொல்ல மாட்டீங்க. எங்க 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 வாயிலிருந்து வர சொல்றீங்க,
அதை நீங்க சொல்லிடல சார்.
நல்லா இருக்காது. அது உங்களுக்கு நல்லா புரியும். பத்திரிகை துறை செய்த நண்பர்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. எல்லா விஷயம் தெரியும். அரசியல் சூழ்நிலை, அரசியலுடைய நகர்வுகள், யார் யார் துரோகம் பண்றா, யார் யார் நம்பிக்கை துரோகம் பண்ணா, யார் யார் வந்து பதவி கொடுத்தவங்களுக்கு வந்து அவங்களை ரொம்ப கொச்சையான வார்த்தையை விமர்சனம் பண்ணுவாங்க.
நான் வந்து கோடநாடு கொள்ளை வழக்குல வந்து நான் வந்து ஆஜரே ஆக மாட்டேன்னு சொல்லி ஒரு வழக்கு கொடுத்தாரு. நீதிமன்றம் யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு சமம் வாங்கிட்டு ஆஜராகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
யாராக இருந்தாலும் நீதிமன்றமும் வழங்கப்படுகின்ற தீர்ப்பை மதிக்கணும். எத்தனை தீர்ப்பு வழங்கினாங்க எங்களுக்கு எதிராக, அது நாங்கள் வரவேற்றே இருக்கோம், எதிர்கொண்டு இருக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டே இருக்கிறோம், திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கோம். பத்தொன்பது வர இருக்கிறது. அதுதான் நாங்கள் நாடி போகிறோம். அதுக்காக நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை நாங்கள் கொச்சப்படுத்தியதே கிடையாது எந்த காலத்துலையும்.
சட்ட போராட்டத்தில் நிச்சயமா வெற்றி பெறுவோம்னு நம்புறோம்.
உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். ஏன் என்று சொன்னால் எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தொண்டர்களுக்கு மானசீகமாக வழங்கப்பட்ட உரிமை இன்றைக்கு பறிபோயிருக்கு.
இந்த லோக்சபா தேர்தலில் மற்ற கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதோ எந்தெந்த கட்சிகள் வந்து இணையோ இல்லை அழைப்பு தயாரா இருக்கீங்க?
உறுதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உறுதியாக உங்களுக்கு பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு தான் முதலில் நாங்கள் சொல்றோம்.
திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? திமுக ஆட்சியுடைய செயல்பாடுகள் இப்ப
மிகவும் மோசமாக இருக்கிறது. தினந்தோறும் நான் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். செவிடன் காதில் விழுந்த சங்காகத்தான் அது இருக்கிறது இருக்கிறது. நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க எதிர்கட்சியை, நாங்க செய்யற வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம். மக்கள் விரோத செயல் இதுதான் இப்போ நடந்துச்சு.
அதே மாதிரி நீங்க அந்த பீகார் ஜெயில் அப்படின்னு சொல்லி பேசுனது அவரு சொன்னதும் கொஞ்சம் இதுல போயிட்டு இருக்கு. அது என்ன கருத்து என்னன்னு சொல்லி தான் கொஞ்சம் சொன்னா என்ன
அது நான் ரகசியம்னு சொல்லிட்டேன். ரகசியத்தை வெளியே சொல்ல முடியுமா? நீங்களே சொல்லுங்க.
தொண்டர்கள் வந்து அது ரொம்ப இதா கேக்குறாங்க.
இது ரகசியம். சொல்ல வேண்டிய இடத்தில், சொல்ல வேண்டிய நேரத்தில், சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லுவோம்.
ஐயா OPS, ஐயா OPS, ஐயா OPS.
நன்றி, அனைவரும் நன்றி. சிக்கலான கேள்வியை கேட்கல, நன்றி உங்களுக்கு. வணக்கம்.
நன்றி அப்பா. திரு நன்றி அப்பா.